புராணம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோமே அஸ்து சதா சிவோம். உள்ள அர்ச்சனை பண்ணிட்டு அந்த இளம் சம்பளம் எடுத்து வச்சு தீபாரம் காமிச்சிட்டு வாங்க. இரு இரு. ஏய் இப்போ சொந்த மாதிரி உள்ள போ. சிவே சர்வார்த்த சாதிகே கோபாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவான் பிரஜாவான் வசுவாராயணி நமோஸ்துதே. பிராய்ச்சித்தம்னு ஒண்ணு இருக்கு, தவறுக்கு பிராய்ச்சித்தம். நாங்க ஒரு தவறு செய்யலையே, நாங்க சிவனேன்னு தானே இருந்தோம். பழத்தை எடுத்து இதில் எடுத்து வை. இந்த பழத்தை எடுத்து. பிழை உண்டு, கண்ணா பிழையும் கருதா பிழையும்
கொஞ்ச நேரம் உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க.
நின்னை சொல்லா பிழையும் இணையா பிழையும் தொழா பிழையும் மந்திரகீனமாகிவிட்டது. மந்திரத்திலே உச்சரத்திலே தவறிழைத்தால் சுவாமிக்கு கோபம் வந்துவிடும். அதை போலவே கிரியாகீனத்திலே தேங்காயை உடைத்து தீபம் போடுவதிலே பின்னம் ஏற்பட்டு விட்டால் சுவாமிக்கு கோபம் வந்துவிடும். மந்திரகீனம், கிரியாகீனம், பக்திகீனம், அதுதான் முதல்ல கடைபிடிக்கணும். பக்தியோட இருக்கணும். நிறைய பேச்சு பேசி இடையில தவறு செய்தது தானே, அதுக்கெல்லாம் தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட நாங்க செஞ்ச பூஜையை முழுமையாக ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கேட்க போறோம். மந்திரகீனம், கிரியாகீனம், பக்திகீனம் துரேட்டரகா எப்பூஜிதம் மகாதேவி பரிபூரணம் ததஸ்துதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திகி.